வணக்கம். நாம் இன்னைக்கு உப்பு அடை எப்படி பண்ணுறதுங்கிறத போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஒரு இலுப்பச்சட்டியை வச்சுட்டுருக்கேன், அதை சூடு பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு ரெண்டு முட்டை விட்டுங்க, அது நல்லா சூடாகட்டும். நான் இப்போ வந்து அரிசி மாவு வச்சுட்டுருக்கேன். அதாவது கடையில் வாங்கின அரிசியை நல்லா வறுத்துட்டு ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு எண்ணெய் சூடாகிடுத்து. இதில் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். அது நல்லா வெடிக்க விட்டு தான் மற்ற பொருட்கள்லாம் போடணும். உங்களுக்கு நல்லா வெடிச்சு எடுத்து பச்சை மிளகா போட்டுக்கணும். இப்போ பச்சை மிளகா, பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுங்க. இப்போ நான் இதே இதை இதே அளவில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துட்டுருக்கேன், வறுத்த அரிசி மாவு. அதுக்கு ஒன்றரை டம்ளர் தான் நீங்கள் தண்ணி விடணும். ஜலத்தை ஒன்றரை டம்ளர் விட்டால் போதும், அதுக்கு மேலே விட வேண்டாம். இவ்வளவுதான், ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி விடணும். ஒன்றுக்கு ஒன்றரை. இப்போ இது நான் கொதிக்கிது கொதிக்கட்டும். இப்போ நாம் வந்து தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். தேங்காய் துருவலை ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். உப்பு இதுக்கு எவ்வளவுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நீங்கள், நான் கையால் போடுறேன், நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. காராமணி வறுத்ததுக்கு பற்றியெல்லாம் அதையும் போட்டுக்கணும். இதில் காராமணியை வறுத்துட்டு இதை போட்டுக்கணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது பற்றியில. இந்த மாதிரி கொதிக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுங்க. வச்சுன்ட்டு இந்த மாவை ஃபுல்லாக போட்டுங்க. இப்படி மெதுவாக ஒத்தாப்புல கலரிங்க.
இப்போ இதை நல்லா கலரியாச்சு. இதை அப்படியே அடுப்பை அணைச்சிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும், இதை மூடணும். மூடினா அதுலேயே அப்படியே வெந்துடும். அந்த சூட்லேயே, இலுப்பச்சட்டி சூட்லேயே உங்களுக்கு வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ மூடி அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து உங்களுக்கு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வெந்து இருக்கு பாருங்க. இப்போ இதை என்ன பண்ணணும், ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற போடணும் உங்களுக்கு. இதை நல்லா ஆறின பிறகு என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சமாக கையில் ஜலத்தை துவைச்சுண்டு பிசைஞ்சு வடையாக தட்டணும். அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஆகட்டும் சித்தா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சுக்கணும். கையில் ஜலத்தை தொட்டுண்டு நல்லா கெட்டியாக பிசையணும் நீங்கள். இப்போ நம்ம மாவை நல்லா கையில் ஜலத்தை தொட்டு தொட்டுண்டு மாவை நல்லா இப்படி பிசைஞ்சிட்டேன் உங்களுக்கு. நல்லா இப்படி பிசையணும். பிசைஞ்சு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு கையில் நல்லெண்ணெயை தொட்டுண்டு இப்போ தட்டணும். கையால் தட்டினாதான் அது நன்னா வரும் உங்களுக்கு. கையெல்லாம் நன்னா அலம்பிண்டு தட்டுங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இப்படி உருட்டி போட்டுங்க. வெள்ளை அடைக்கு தான் நெய் தொட்டுக்கணும், உப்படைக்கு நல்லெண்ணெய் தான் தொட்டுக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் தட்டுறதுக்கு வரும். இப்படி உங்களுக்கு மாவு பிசைஞ்சாதான் உங்களுக்கு நல்லா தட்டுறதுக்கு வரும். இதை நல்லா இப்படி உருட்டிக்கணும். கொஞ்சம் ஜலம் விட்டுங்க, இப்படி உருட்டிங்க, இந்த மாதிரி செய்யணும். எவ்வளவுக்கு அவ்வளோ நல்லா பிசைஞ்சு உருட்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அடை நன்னா வரும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு இலையில வச்சு பண்ணணும், பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு பண்ணணும்னாலும் பண்ணிங்க. நான் கையிலேயே உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். இந்த உருண்டையை எடுத்து எடுத்து இப்படி நல்லா பிசையணும் உங்களுக்கு. பிசைஞ்சாதான் அடை தட்ட வரும். எண்ணெயை விட ஜலம் தொட்டுண்டாக்கா நன்னா வருது உங்களுக்கு. இப்போ இதை அழகாக தட்டியாச்சு. ஜலத்தை கொஞ்சம் தொட்டுண்டு எண்ணெயும் கொஞ்சம் தொட்டுண்டு அழகாக தட்டிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இப்போ ஸ்ட்ரீம் பண்ணணும், வேக வைக்கணும். நம்ம எப்படி வேக வைக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் இது வச்சுட்டுருக்கேன், ஜலத்தை விட்டுருக்கேன். இது நல்லா கொதிக்க விட்டு தான் நம்ம வைக்கணும். இந்த ஜலம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ உங்களுக்கு மூடினாதான் உங்களுக்கு கொதிக்கும். மூ மூடி வைக்கிறேன். இந்த ஜலம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வாழை இலை நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு துணி இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஒரு தட்டில் கூட நீங்கள் எண்ணெயை தடவிட்டு இதுனுங்களாம், வேக வைக்கலாம். நீங்கள் இதெல்லாம் இப்படி கொதிக்கணும். அது நல்லா கொதிச்சாதான் நீங்கள் அதுக்கப்புறம் தான் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வேகும். எப்போதுமே ஜலம் நல்லா கொதிக்கணும். இப்போ டயத்தை பார்த்துங்க. இதுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வேகணும். இது உப்பு அடைங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இது பத்து நிமிஷம் வேகணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுத்து. உங்களுக்கு எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். அடுப்பை இப்போ அணைச்சிடுவோம். நன்னா வந்துடுத்து பாருங்க. நன்னா தண்ணியை விட்டு ஜலத்தெல்லாம் விட்டு நன்னா பிசைஞ்சு இந்த மாதிரி பண்ணினோன்னா தான் உங்களுக்கு ஓகம்லாம் வந்து வில்லாமல் வந்திருக்கு உங்களுக்கு அழகா. அதே மாதிரியே நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் உப்படை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். இது நன்னா வெந்து போயிடுத்து. இப்போ நீங்களும் இதே மாதிரியே செய்து பாருங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்க.